நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன் போட்டு போங்க இந்த வீடியோவுக்கு. நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னு கேட்டிங்கன்னா, விடாமல் துரத்திய பத்திரிகையாளர்கள் விருன்னு எழுந்து ஓட்டம் பிடித்த நம்ம ஐயா செங்கோட்டையன்லாம் சொல்லுவாங்க, நான் 53 ஆண்டுகால அரசியல்வாதி, எம்ஜிஆர் கிட்ட இருந்தே அரசியல் பயின்றவன் அப்படிங்கிறாரு. ஆனால் என்னுடைய ஆளுமை என்ன தெரியுமா அப்படின்னு வேற நேற்று பத்திரிகையாளர் முன்பாக கதரோ கதரோன்னு கதறினாரு. அது மட்டும் கிடையாது, அவர் தனிமரம் ஆயிட்டாராம். தனிமரம் ஆனதுனால அவருக்கு கண்ணீர் வருகிறதாம், ஆழ்ந்த கவலையில் இருக்கின்றாராம், தூக்கமே வரலையாம். அதாவது இவர் நல்லது சொல்லியிருந்தா இவர் பின்னாடி ஏகப்பட்ட நிர்வாகிகள் இருந்திருப்பாங்களா இல்லையா? அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுக்கும் என்ன எண்ணம் இருக்கோ அந்த எண்ணமானது செங்கோட்டையனுக்கு இருந்திருந்தா இந்நேரம் அணி அணியாக சட்டமன்ற உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் அவர் பின்னாடி வந்து சேர்ந்திருக்க மாட்டாங்களா? ஒரு புதிய பிளவையே வந்து செங்கோட்டையன் உருவாக்கியிருக்க மாட்டாரா? முதல்ல செங்கோட்டையனுடைய ஆளுமை என்ன? ஏன் பத்திரிகையாளரிடம் தப்பித்து ஓட்டம் முடிச்சாரு? அவரு நீக்கினதுக்கு பிறகு என்ன மனநிலை இருந்தாரு? எல்லாவற்றையும் நேற்று செய்தியாளர்கள் முன்பாக புட்டு புட்டு வச்சாரு. சரி, sengottaiyan அவர்கள் திடீரென பத்திரிகையாளர் சந்திப்பை ஏன் நடத்தினார் நேத்து? எல்லாவற்றையும் பேசலாம். ஓட்டமெடுத்த செங்கோட்டையனுடைய செயல்பாடுகளை பார்த்து விட்டு வந்து விடுங்கள்.
இல்லை இல்லை, அதுக்கு இல்லைங்க. அன்னைக்கு சும்மா ஒரு செகண்ட் சொன்னதில் வச்சுட்டு கேட்டுக்கூடாது. நீங்க தயவு செஞ்சு, நீங்க நல்லா கேட்பேன்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு இருங்க, நான் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு மனம் வேதனை அடைகிறேன். கேட்டாங்களே 5-6 பேர் வந்து சும்மா வர வர கேட்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்க ரெண்டு போட்டாலும் அதை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன். இது போன்ற நிகழ்வு என்பது என் வாழ்வில் இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டிருப்பது என்பது என்னால் வேதனை அளித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு பிறகு இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்று சொன்னேன். அதெல்லாம் கேளுங்களேன்.
sengottaiyan அவர்கள் அந்த வீடியோவில் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஐயா நான் போற போக்கில் சும்மானா சொல்லிட்டு போனதெல்லாம் வச்சுக்கிட்டு கட்சி விட்டு நீக்கின பிறகு எனக்கு கவலை இல்லை, நான் கண்ணீர் சிந்தலை, தூக்கம் இல்லாமல் அலையலை, அதோட போச்சுன்னா வேதனை அடையலை அப்படின்லாம் வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் அன்றைக்கி சொல்லிட்டு போட்டேன். ஆனால் பொசுக்குன்னு எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு நீக்கிடுவாருன்னு எனக்கு தெரியாது. நீக்கிட்டாரு. இன்னைக்கு பாரு அனாதையாக நிற்கிறேன், என் பின்னாடி யாருமே இல்லை. அதனால் இனிமேலும் வந்து கட்சி என்னை காப்பாற்றணும், பிரிந்து சென்றவர்களை எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா தானே நம்ம வெற்றி பெற முடியும். இப்ப பாருங்க, தவெக கொடி வந்ததுனால எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்கிறாங்க, அந்த கட்சி கூட்டணிக்கு வரப்போதுங்கிறாரு. இப்படி பகிங்கரமாக எடப்பாடி பழனிசாமி எதற்காக அழைக்கணும்? ஒரு கட்சி என்பது சுயமா களத்துல நிற்கணும். அது மட்டும் கிடையாது, நம்ம பலமா இருந்தா நம்ம பின்னாடி ஏகப்பட்ட பேர் வருவாங்க. இப்ப அதிமுக நிலைமை எப்படி இருக்குது? இன்னொருத்தர் முதுகுல ஏறி பயணிக்க வேண்டிய பரிதாப நிலையில் இருக்குது. தவேகாவை பார்த்து ஏங்கி நிற்கின்ற ஒரு நிலையில் இருக்குது. இந்த நிலையெல்லாம் எதற்காக? இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்க அத்தனை பேரையும் தொடர்ச்சியா நீக்கிக்கிட்டே வந்தா அப்புறம் கட்சி இருக்குமா? அதனால எடப்பாடி பழனிசாமி செய்யறது முற்றிலும் தவறு. ஏன் இந்த மாதிரியான கதறல் நம்ம செங்கோட்டையன் இடத்துல இருந்து வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம செங்கோட்டையன் அவர்களை மட்டுமே வந்து கட்சி விட்டு நீக்கியிருந்தாங்க. ஆனா அவரு கட்சிக்குள்ள குழப்பம் ஏற்படுத்தினா தெரியுமா? பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரையும் சசிகலாவையும் மீண்டும் சேர்க்கணும் என்று சொல்லிட்டு பேட்டியளித்தார் தெரியுமா? அந்த தருணத்துல முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்கள் வந்து நம்ம செங்கோட்டையனுக்கு ஆதரவு தந்திருந்தாங்க. ஸோ அவங்க பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் பின்னாடி நான் நிற்கிறேன், செங்கோட்டையனுக்கே பதவி இல்லை என்றால் எனக்கு எதுக்கு பதவி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கோபி செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் செங்கோட்டையனுக்காக பதவியை துறந்துட்ட மாதிரி சத்யபாமா அவர்களும் வந்து பதவியை துறந்துட்டு இருந்தாங்க. பிறகு எப்படியா இருந்தாலும் சரி கட்சி விட்டு நீக்கல, நிம்மதிடாப்பா செங்கோட்டையை ஒழிஞ்சாண்டாப்பா அப்படின்னு சத்யபாமா நினைச்சாங்களே என்னவோ தெரியல, அவங்கள கட்சி விட்டு நீக்காம இருந்தாரு. ஆனால் தொடர்ச்சியாக செங்கோட்டையன் பின்னாடி போய் இருந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமியை ஏளனமா பேசிக்கிட்டே இருந்தாங்க. பிறகு செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளும் சத்யபாமா அவர்களையும் வந்து நேற்று எடப்பாடி பழனிசாமி அதிரடியா நீக்கிட்டாரு. பிறகு அடாடா நம்மளை நம்பி வந்தவங்களையும் எடப்பாடி பழனிசாமி கருவறுத்துட்டாரு, நாம தான் அரசியல் அனாதை ஆனோம் பார்த்தா நம்ம பின்னாடி வந்தவங்களையும் அரசியல் அனாதை ஆக்கிட்டாரு. இப்போ செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் திமுகவிலையும் போய் இணைய முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி சொல்லி போடுறாரு, செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய பி டீமு அப்படிங்கிறாரு. திமுகவுக்கு பின்னாடி இவங்கெல்லாம் இருந்து தான் திமுகவை வெற்றி பெற வச்சாங்க 2021. இப்போ செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருந்து திமுகவுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா சத்யபாமா அண்ட் நிர்வாகிகள். ஸோ இவங்களையும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக கட்சி விரோத நடவடிக்கைகள் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு நீக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு வேலை பார்த்தாங்கன்ற அடையாளத்துடன் தான் இவங்கெல்லாம் நீக்கிறாரு. இப்போ இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக போய் திமுக இணைஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் எடப்பாடி பழனிசாமி சொன்ன கூற்றானது வலு பெற்றுவிடும். அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நாங்கெல்லாம் திமுகவுடைய பி டீம் இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும், கட்சிக்காக நாங்கள் உழைத்து உழைத்து ஓடா போனோம் அப்படின்னு வந்து பத்திரிகையாளர் முன்பாக தன்னுடைய தியாகத்தை சொல்லி காட்டணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நேற்று பத்திரிகையாளரை சந்தித்தார். ஆனா பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அவர்களை வச்சு செஞ்சாங்க. 10 நிமிஷம் பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ள முடியல நம்ம செங்கோட்டையன் அவர்களால. இவரெல்லாம் கட்சியை வழிநடத்திடுவாராம். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷா கிட்ட போய் சொன்னாராம், அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை விட நான் சிறப்பாக வழிநடத்தி செல்வேன், இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருப்பது மட்டும்தான் பிரச்சனை. நம்ம டிடிவி தினகரன் வரமாட்டாரு, அதோட பன்னீர்செல்வம் வரமாட்டேன்னு சொல்றாரு, சசிகலா அவர்களும் வரமாட்டேன்னு சொல்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்ன முன்னிறுத்தணும்னு வச்சிங்களேன், யாரு அமித்ஷா அவர்கள் வந்து செங்கோட்டை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கட்டும், கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கட்டும், இத்தனை ஆண்டு காலமாக சட்ட போராட்டம் செய்து பன்னீர்செல்வத்துடன் வந்து சண்டையிட்டு சசிகலா மற்றும் டிடிவி தினகரனிடத்துல அனுதினமும் அவப்பேரை வாங்கிக்கிட்டு திமுகவினுடைய நெருக்கடியெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு ஊழல் புகாரெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு 4.25 வருடம் ஆட்சி நடத்துவாரு. இந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருந்து துரோக வேலை ஈடுபடுறவங்களையும் சமாளிச்சுக்கிட்டு கட்சி ஆட்சியும் காப்பாற்றுவாராம். தோல்வி அடைந்த பிறகு வந்து பல்வேறுபட்ட சூழ்ச்சிகளுக்கு மத்தியில கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருப்பாராம். கடைசியில கட்சி விரோத செயலில் ஈடுபட்ட பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சிக்குள்ள வரணும், சசிகலா வரணும், டிடிவி தினகரன் வரணுன்றதுக்காக செங்கோட்டையனை கொண்டு போய் அங்க நிறுத்துவாங்களாம். செங்கோட்டையன் உண்மையாகவே ஒரு பெரிய ஆளுமையாக இருந்தா, ஏண்டா சாமி நம்ம எல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்துல ஆளாக்கி விட்டவங்க தான் இந்த சசிகலாவும் டிடிவி தினகரனும், அவங்கள ஏண்டா கட்சி விட்டு நீக்கிற அப்படின்னு ஆரம்பத்திலே சொல்லி தடுத்து நிறுத்தி இருக்கலாம். அப்போதெல்லாம் எனக்கு பதவி இருக்கிறது, நான் சுகமா இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாரை நீக்கினாலும் பரவாயில்ல நான் சுகமா இருக்கிறேனா அப்படின்னு வாயை முடின்னு சும்மா இருந்துட்டு சசிகலா நீக்கும் போதும் டிடிவி தினகரன் நீக்கும் போதும் சும்மா இருந்துட்டு இன்னைக்கு சசிகலாவும் டிடிவி தினகரனும் நமக்கு அரசியல் அடையாளம் இல்லாம போச்சு. நம்ம என்னதான் கட்சி தொடங்கி இருந்தாலும் சரி அடுத்தடுத்த வழக்குகளால நம்ம உள்ள போவோமோ. ஏன்னா சசிகலா பொறுத்த வரைக்கும் அதிமுக விட்டு நீக்கின பிறகு அதிரடியாக அவருடைய சொத்துக்கள் வரிசையாக முடக்கி கொண்டே வராங்க, அதை மீட்டெடுக்கவே முடியல. இப்ப சசிகலாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சி பாதுகாப்பு வேண்டும், அதனால எப்படியாவது யார் மூலமாவது உள்ள வரணும் அப்படிங்கிறாங்க. அதற்காக விலை போனவர் தான் நம்ம செங்கோட்டையன். கொடுக்கிறத கொடுத்தாங்க, தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் ஆதரவா பேசினாங்க. பிறகு பன்னீர்செல்வத்துக்கு பேசாம இருக்க முடியுமா? அதனால பன்னீர்செல்வத்துக்கும் பேசுறார். பன்னீர்செல்வத்தை பொதுக்குழுவில இவரை நீக்கணும் என்று தீர்மானம் இயற்றி நீக்குகின்ற போது சும்மா இருந்தாரு இந்த செங்கோட்டையன். அப்போதெல்லாம் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக, என்ன ஐயா அந்த ஆளு பொருளாளராக இருக்காரு, அந்த ஆள் வந்து கட்சியில் ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரு, அவரை போய் நீக்கணும்னு சொல்லிட்டு பொதுக்குழுல ஒரு தீர்மானம் கொண்டு வரீங்களே, இவங்கெல்லாம் நீக்கிட்டு நீ கட்சி எப்படி நடத்துவ, நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ கட்சிக்காக உழைத்தவர்கள், கட்சியை பற்றி தெரிந்தவர்கள், இன்னைக்கு கட்சி பற்றி எதுவுமே தெரியாம நீலாம் நீக்கிற, நான் அவங்களோட தான் இருப்பேன் அப்படின்னு போக வேண்டியது தானே. அன்னைக்கு யாரையோ ஒருத்தரை நீக்கிறாங்கன்றதுக்காக கையெழுத்து போட்டுட்டு பொதுக்குழுல உட்காந்துக்கிட்டு ஜம்முன்னு மிக்சர் கொடுக்கின்ற போது தின்னுட்டு இன்னைக்கு சசிகலாவும் சசிகலாவுனுடைய ஒட்டுமொத்த கூடாரமும் அதிமுகக்குள்ள வரணும் என்பதற்காக சசிகலாவுடைய பினாமியா வந்துட்டு நேரடியா போய் நம்ம அமித்ஷா கிட்ட வந்து நான் எடப்பாடியை விட சிறப்பாக கட்சியை வழிநடத்தி செல்வேன் அப்படின்னு கேட்டா, அன்னைக்கே அமித்ஷா சொன்னாரு தெளிவாக, உன்னால 15 நிமிஷம் அதிமுகவை வழிநடத்தி செல்ல முடியாது, 50 துணுக்கா உடஞ்சிடும், அதனால மூடிக்கிட்டு போய் ஒழுங்கா கட்சி வேலையை பாரு அப்படின்னாங்க. அது மட்டும் கிடையாது, பன்னீர்செல்வம் திமுகவுடன் நெருக்கமா இருக்கின்ற விஷயத்தை அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே sengottaiyan கிட்ட சொன்னாங்க. டிடிவி தினகரனும் சசிகலாவும் பாஜகவுக்கு ஆதரவா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா இல்லாத ஒரு நிலை தான் இருந்தது. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஒரு வழிக்கு கொண்டு வந்து சசிகலா மற்றும் டிடிவி தினகரனை அவங்க கட்சியிலேயே சேர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பிஜேபி கூட்டணி உருவாக்கலாம்னு பார்த்தாங்க. ஆனால் குறுக்கே பூந்த அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி என்னையே வந்து பாத்தீங்கன்னா தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டாரு, அப்புறம் என்ன மைத்துக்கு நீ போய் பிஜேபியில் இருக்க போற, அதனால வெளியே வாடா ஏதாவது காரணத்தை சொல்லி அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து டிடிவி தினகரனை கிளற, பிறகு பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனை கைகோக்க, பிறகு நம்ம sengottaiyanஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிமுக இடம் இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. அதிமுக இடம் என்கின்றதை விட பொதுச் செயலாளர் பதவி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இனிமே எடப்பாடி பழனிசாமி நம்மளை நோட்டம் விடுவாரு. ஏற்கனவே தலைமையை மதிக்காம நாம டெல்லிக்கு போனதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி எல்லா விசேஷங்களும் ஒதுக்கி வச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஆட்சியை இழந்து 4.25 வருடம் ஆகி போய்விட்டது. ஆனா இந்த 4.25 வருடத்துல அந்த ஈரோட்டில் இருக்கலாம், இல்ல கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கலாம், கல்விக்காக ஒரு போராட்டம். ஏன் திமுக அரசாங்கமானது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் கட்டிடங்கள் கட்டிட்டாங்களா? ஆசிரியர்கள் எல்லா வகுப்பறையிலும் இருக்கிறாங்களா? இல்ல மாணவர் தேர்ச்சி, கழிப்பிடம், குடிநீர், சுகாதாரம் இதெல்லாம் பள்ளியில நல்லா இருக்குதா? ஏன் அதையே குறி வச்சு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். திமுக ஆட்சி வந்த பிறகு இதெல்லாம் கோபிச்செட்டிப்பாளையத்திலும் ஈரோடு மாவட்டத்திலும் சிறப்பாக இருந்ததா? என்னைக்காவது இந்த ஈரோடு மாவட்டத்திலும் சரி கோபிச்செட்டிப்பாளையத்திலும் சரி தண்ணீருக்கான போராட்டம் நடக்கின்ற போது மக்களை ஒன்று திரட்டி அவங்க பின்னாடி நின்று போராடி இருக்கின்றாரா? இல்ல பள்ளி கல்வித்துறைக்காக ஏதாவது களத்தில் நின்று போராடி இருக்கின்றாரா? இல்ல அதிமுக மாவட்டந்தோறும் போராட்டங்கள் நடத்துகிறது, அந்த போராட்டத்துக்கு எப்பயாவது தலைமை தாங்கி இருக்கின்றாரா? நம்ம sengottaiyanஐ பொறுத்த வரைக்கும் சட்டமன்றம் வருகின்ற பொழுது நானும் அதிமுக காரன் என்று காட்டிக்கொள்வதற்காக மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன மாதிரியான உடை அணிந்து கொண்டு வருவார்களோ அதை மட்டும் அணிந்து வருவார். மற்றபடி அவர் மாவட்டத்தில் போராட்டமும் முன்னெடுக்க மாட்டாரு, மக்கள் பிரச்சனைக்காக செய்தியாளர்களையும் சந்திக்க மாட்டாரு. மொத்தமாக திமுகவுடைய கைகூலியாக ஆட்சி போன இந்த 4.5 வருஷம் அமைதியா இருந்துட்டு நேரடியா போய் அமித்ஷா கிட்ட நான் கட்சியை எடப்பாடி பழனிசாமியோட சிறப்பா வழிநடத்தி செல்வேன் அப்படின்னு சொன்னா அந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து சேராதா?
அதனால தலைமைக்கே வேட்டு வைக்கிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை ஒதுக்கி வச்சாரு. ஸோ இனிமே கட்சிக்குள்ள நாம இருந்தாலும் அடுத்த முறை நமக்கு சீட்டு கிடைக்காது, ஏதாவது ஒரு வழியை தேடணும். பாஜக உத்தரவாதம் அளித்தா மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி நமக்கு சீட்டு கொடுப்பாரு அப்படின்றதுக்காக ரெண்டாவதா டெல்லிக்கு போய் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள பிடிச்சி அமித்ஷாவை சந்திச்சார். அமித்ஷா தெளிவா சொல்லிட்டார், எங்க கட்சி விவரங்களை மட்டும்தான் எடப்பாடி கிட்ட பேசுவோம், ஆனா அதிமுகவில் யாரு வேட்பாளர் என்ற விஷயத்தை பற்றி நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால அமித்ஷா நம்ம sengottaiyan கிட்ட பேசின விஷயத்தை எடப்பாடி கிட்ட பகிர்ந்துகிட்டார். பிறகுதான் வந்து எல்லா விஷயமும் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தாச்சு அப்படின்னு தெரிந்த பிறகு இனி நாம டெல்லி போய் சந்தித்ததா இருந்தாலும் சரி, அதிமுக பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு 6 பேர் வந்து சந்தித்த விஷயமா இருந்தாலும் சரி, இனிமே பொது வெளியில போட்டு உடைப்போம், நடந்தா நல்லது, இல்லைனா கெட்டது, இனிமே இழப்பதற்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்தித்து பிரிந்து சென்றவர்களாம் கட்சி விட்டு நீக்கினவங்க அப்படின்றது தான் அதிமுக இருக்குது. யாரும் பிரிந்து செல்லவில்லை, பிரிந்து சென்றவர்களை அனைவரும் ஒன்று சேர்க்க வேண்டும், அப்பதான் வெற்றி பெறும்னு பேசினாங்க. அப்பதான் சத்தியபாமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம sengottaiyan கிட்ட கூட இருந்துகிட்டு ஜால்ரா போட்டாங்க. இன்னைக்கு அத்தனை பேரையும் வந்து பாத்தீங்கன்னா கட்சி விட்டு தூக்கி எறிந்திருக்கின்றார்கள். இப்படி கட்சி விட்டு தூக்கி எறிந்திருக்கிற இந்த தருணத்துல எடப்பாடி பழனிசாமி மீது பரபரப்பான குற்றச்சாட்டை வைக்கிறாரு நம்முடைய sengottaiyan. என்ன சொல்றாங்க கேட்டா வாரிசு அரசியல் இருக்குங்கிறார். செய்தியாளர் நாக்க பிடிக்கிற மாதிரி கேட்டாங்க, ஏயா கட்சியில் இருக்கின்ற போதெல்லாம் வந்து நீ குடும்ப அரசியல் இருக்குது அதிமுகவிலும் மாமனார்லேருந்து மைத்துனிலிருந்து மாப்பிள்ளை வரைக்கும் அதிமுக கோல் வச்சுறாங்க, மகன் தான் எல்லாம் முடிவு பண்றாருன்றத நீ கட்சியில் இருக்கின்ற போது சொல்லாமில்ல, திமுக குறை சொல்றதுக்கு அதிமுக என்ன தகுதி இருக்குன்னு அப்ப சொல்லிக்கலாமில்ல அப்படின்னு சொன்னா நம்ம sengottaiyan சொல்றாரு, அப்பவே கட்சி விட்டு நீக்கி இருப்பாங்க அப்படின்னு. அப்ப தெரியுதா, நீ உள்ளத்துக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு மாதிரி செயல்பட்டிருக்க. அப்போ உள்ளத்துல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு செயல்பட்டா எப்படி கட்சியில ஒண்ணு வச்சிருப்பாங்க? அதனாலதான் இப்ப தூக்கிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க சட்டமன்றத்துல பள்ளி கல்வித்துறை தொடர்பாக திமுக கிட்ட கேள்வி கேட்டீங்களான்னு கேட்டா நான் கேட்டனே அப்படின்னு ஒரு விஷயத்தை மட்டும் குறிப்பிடுகின்றார். உயர்கல்வியில 74% தமிழ்நாடு முன்னேறி போச்சு அப்படின்னு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொன்னாராம். இல்ல இல்ல, வெறும் 47% தான், நீங்க பொய் சொல்றீங்க, 47 அப்படியே 74 மாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல நம்ம sengottaiyan பேசினாராம். மற்றபடி வந்து நான் சட்டமன்றத்துல பள்ளி கல்வித்துறை தொடர்பாக என்ன பேசினேன்னு தெரியுமா, ரெக்கார்டா இருக்குது, அதுல ஒண்ணு சொல்லுங்கன்னா பதில் சொல்லவே முடியல. மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வைக்கலாம் அப்படின்னு வருகின்ற போது பத்திரிகையாளர்கள் வந்து விடாம விரட்டினாங்க. பாபா இனிமே வந்து நான் என்னால பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிவிட்டு ஓட்டம் எடுத்துட்டாரு நம்ம sengottaiyan அவர்கள். இப்ப செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பத்திரிகையாளர் சந்திப்பது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, திமுக தயவுல தான் வந்து அதிமுக எதிராக அவர் ஏற்கனவே எந்த தொகுதியில் நின்னாரோ அந்த தொகுதியில் நிற்க போறாரு. இப்போ அதிமுக எதிராக பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி அதிமுக எதிராக பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், செங்கோட்டையனுக்கு ஆதரவாக திமுக காரனும் வேலை பார்ப்பான். இப்போ செங்கோட்டையன் ஆதரவாளர்னு சொல்றாங்கல்ல, அவங்களும் வேலை பார்ப்பாங்க. அப்பதான் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் இவர் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா நீக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டாருன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் செங்கோட்டையன் இந்த 79 வயதுல அவருடைய அரசியல் காலி ஆயிடும். அதனால தான் தினந்தோறும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நமக்குன்னு ஒரு 4 ஆதரவாளரை சேர்த்து வைப்போம், அவங்க தான் அடுத்த தேர்தலில் நமக்கு பின்னாடி இந்த வேலை பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக பேட்டி கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அந்த பேட்டி கூட அவதூறான பேட்டியா இருக்கிறது. கொடநாடு கொலை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி சம்பந்தப்பட்டு பேசுறீங்களே, இல்லை நியாயமா என்று கேட்கிற போது நான் எப்ப சொன்னங்க, அம்மா வாழ்ந்த இடம் கோயில் இல்லையா, அந்த கோயில்ல இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்கிறது, சிபிஐ விசாரணை கேட்கலாம் இல்லையா அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றார். இதே செங்கோட்டையன் தான் சொன்னாரு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதிமுகல கொடநாடு வழக்குல நாங்க காவல்துறை மூலமாக குற்றவாளியும் கண்டுபிடிச்சிட்டோம், 90% விசாரணையை நடத்தி முடிச்சிட்டோம், நீதிமன்றத்தில் தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு திமுக பொறுத்த வரைக்கும் கொடநாடு வழக்கை அப்படியே கிடப்புல போட்டிருக்குது. நாங்க 90% முடிச்சிட்டுமே, இந்த கொடநாடு வழக்கை நீங்க கையில் எடுத்து வேகப்படுத்தக்கூடாதா அப்படின்னு கேட்க வேண்டிய sengottaiyan Edappadi Palaniswami வந்து பாத்தீங்கன்னா விசாரித்து முடிந்து விட்ட வழக்குக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்பாங்களாம். இவரெல்லாம் ஒரு ஆளா? அது மட்டும் கிடையாது, பன்னீர்செல்வத்துக்காக இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்களே, அன்னைக்கு தலைமை அலுவலகத்தை உடைக்கின்ற பொழுது பன்னீர்செல்வம் தவறு பண்ணிட்டார், யார் பேச்சை கேட்டு தப்பு பண்ணாருன்னு தெரியல, கட்சியில யாரா இருந்தாலும் சரி நீக்கலாம் உள்ள வரலாம், ஆனா தலைமை அலுவலகத்தை உடைக்கலாமா, அது கோயில் இல்லையா, அம்மா வாழ்ந்த இடம் இல்லையா, பன்னீர்செல்வம் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு வந்து பேசினார். அதே பன்னீர்செல்வத்தை இப்ப கட்சியில சேர்க்கணும்னு சொல்றீங்க நியாயமா அப்படின்னு கேட்டா, நான் எப்பவுமே அந்த மாதிரி பேசுனது கிடையாது, பன்னீர்செல்வம் அதை உடைச்சிட்டாரு இதை உடைச்சிட்டாரு, அவர் பண்ணது தப்புன்னு சொன்னது இல்லையா அப்படின்னாங்க. பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுனதை வீடியோ காட்டினாங்க. அப்புறம் நம்ம செங்கோட்டையனை பொறுத்த என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்க விதவிதமா கேள்வி கேட்பீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? டிடிவி தினகரன் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அங்க கேளுங்க, பன்னீர்செல்வத்துக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அங்க கேளுங்க, ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டம் பிடித்து விட்டார். மொத்தமாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் பாஜக கிட்ட போய் கட்சியை இணைக்க சொன்னேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் வெற்றி பெற முடியும், நாம வெற்றி பெற்றால்தான் 2029 ஆட்சியை பிடிக்க முடியும், அதுக்காக தான் நான் போய் டெல்லியில அமித்ஷாவை சந்திச்சேன். அது மட்டும் கிடையாது, அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நம்ம செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, என் பின்னாடி பாஜக இருக்குதுன்னு பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் நம்ப வைக்கணுமா, ஆனா பாஜக கைவிட்டு விட்டது, அவரை காப்பாத்தல என்பதனால தான் இன்னைக்கு விரக்தியில அழுதாரு. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்டினேன்னு வச்சுக்கோங்க.
ஆனா இப்போ sengottaiyan பின்னாடி இருப்பது திமுக தான் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. ஆனா அந்த குற்றச்சாட்டு உறுதியாயிடக்கூடாது என்பதற்காக தான் பாஜக பற்றியும் பாஜகவினர் போய் நான் ஏன் சந்திச்சேன் என்பது பற்றியும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கின்றார். ஆனா ஒரு மானமுள்ள பத்திரிகையாளர் கூட அந்த இடத்துல உங்க பின்னாடி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு திமுக இருந்து தான் இயக்குதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையான்னு கேட்கவே இல்லை. உங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையும் திமுக ஆதரவாக தான் இருக்குது, ஏங்க அதிமுக ஆதரவா இல்லை அப்படின்னு கேட்கவே இல்லை. திமுக எதிர்த்து ஏங்க போராட்டமே பண்ணலன்னு கேட்கவே இல்லை. மொத்தத்துல sengottaiyanஐ பொறுத்த வரைக்கும் தவளை தன் வாயால் கெடும் போல ஒட்டுமொத்தமாக என்ன சொல்லக்கூடாதோ என்ன பேசக்கூடாதோ எல்லாத்தையும் உளறி தன்னுடைய பலவீனத்தை காட்டிட்டாரு. இனி அதிமுக ஜென்மத்துக்கு அவரால் வர முடியாது. தனிமரமாகி போனதுனால கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கின்றாராம். அவரே சொன்ன பேட்டியை நீங்க பாத்தீங்க. சரி, நீங்க சொல்லுங்க, sengottaiyanஐ மீண்டும் சேர்க்கலாமா? அவர் போடுகின்ற வேஷமெல்லாம் நியாயமானதா? நன்றி நண்பர்.